என்ன தூக்குங்க?
பாப்பா பேச்சு இப்ப தெரியுமடி, இப்ப தெரியுமடி உனக்கு புருட்டு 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 புருட்டு. கோடு கோடு பாப்பா முடி.
சரி, உம்மிடம் நான் தோல்விவிட்டால் அந்த போட்டி நிபந்தனையை தாங்களே அறிவித்து விடுங்கள்.
உம்மிடம் நான் தோல்விவிட்டால் அம்மனை குண்டியா ஓடுறேன், எம்மிடம் நீர் தோல்விவிட்டால் இன்னிலிருந்து கட்ட பிடிக்க மாட்டேன் சத்தியம் பண்ணு.
ஓட வைக்கிறேன். ம், அவ்வளவுதானே. உம்மிடம் மட்டும் நான் தோல்விட்டால் இந்த மேடையில் சொல்றேன், சத்தியமா இந்த கட்டையை நான் பிடிக்கல.
நீ வீட்டுல பத்து கட்டை வச்சிருக்க, அதை பிடிப்ப, நீ வேஷம் போடக்கூடாதுன்னு சத்தியம் பண்ணு.
சரி, பார்க்கலாம். இந்த இடத்துல உயிரெழுத்து,
பன்னெண்டு,
மெய்யெழுத்து, ஆயுதெழுத்து, உயிர்மெழுத்து, மொத்த எழுத்துக்களை கூட்டினா
பதினெட்டு, ஒன்று, இருநூத்தி பதினாறு, இருநூத்தி நாற்பத்தி ஏழு.
அறிவிட்ட நாயே ஒருத்தன் கூட பதில் சொல்ல மாட்டேங்கிறான்டா. ஆனா நீங்க பாருங்க, கேட்ட உடனே பட்டு பட்டு பட்டுன்னு அடிக்கிற.
தெரிஞ்சவன் பட்டு பட்டுன்னு அடிப்பேன், தெரியாதவன் கவட்டுக்குள்ள தடவிட்டு கிடப்பேன்.
உயிரெழுத்து பாரா, மெய்யெழுத்து,
பன்னெண்டு, பதினெட்டு,
ஆயுதெழுத்து,
ஒன்று,
உயிர்மெழுத்து,
இருநூத்தி பதினாறு,
மொத்த எழுத்துக்கள் கூட்டினா.
இருநூத்தி நாற்பத்தி ஏழு,
திருட்டு நாயை ஒருத்தன் கூட பதில் சொல்ல மாட்டேங்கிறான்டா. என்னம்மா பதில் சொல்ற, மோரே பருவே அப்படின்லாம் கேட்டுங்க நிறைய பேரை, பதில் சொல்ல மாட்டாங்க. இங்க வேற பண்ணி எதையே பார்க்கணும் பார்ப்பேன், பதில் சொல்ல மாட்டாங்க. ஆனா திறமையா பதில் சொல்றீங்களே எப்படி? நான் மொல்ல மாதிரி போல அப்படின்னு எத்தனை பேரை கேட்டிருக்கேன், பதில் சொல்ல மாட்டாங்க. தெளிவா சொல்றியா ஏண்டா முடிச்சு வைக்க போயில அப்படின்னு எத்தனை பேரை கேட்டிருப்பேன், பதில் சொல்ல மாட்டேன். டேய், இந்த பொழப்பு பொழைக்கிறதுக்கு முச்சந்தில உட்காந்து மூணு பேரை வச்சு முறுக்கு வச்சு அப்படி கூட கேட்டிருக்கேன். பதில தெளிவா பேசுறீங்களே எப்படி இது? ஆ, திறமைதாயா அதெல்லாம், சும்மாவா திறமை? இங்கே வேறு சந்தையில் வித்தாடு சொச்சாடு மனு முழிக்கணும் முழிப்பாங்க. ஆனால் நீ தர பதில் பரவாயில்ல, கேட்ட கேள்வி பூரா பதில் சொல்ற. உயிரெழுத்து
பன்னெண்டு,
எவ்வளவு கேள்வி கேட்கிற உடனே பதில். மெய்யெழுத்து
பதினெட்டு,
ஆயுதெழுத்து ஐயோ என்ன உடனே பதில் சொல்ற, மூட்டை கணக்கில் கேள்வி கேட்கிறேன்.
ஒன்று,
உயிர்மை எடுத்து
இருநூத்தி பதினாறு,
செல்ல பிள்ளை பதில் சொல்லுவாருங்க. கேட்டோன்ன முட்டு முட்டு கேள்வியா கேட்கிறேன் பதில் சொல்லுது. மொத்த எழுத்துக்களை கொண்டா
இருநூத்தி நாற்பத்தி.
பாருங்க, எழுத்து மடியா கல்லில் பொறிக்கப்பட்டது போல் இந்த சொல்லு திறமை அந்த அளவுல. ஆனா உடம்பு தேக்கு மாதிரி உடம்பு. அறிவத்தை ஆண்டவன் எங்க வச்சிருக்கான்னு தெரியல, மூளையை எங்க வச்சிருக்கேன், அறிவை ஒரு எங்க வச்சிருப்பாடா, இந்த பக்கம் இந்த பக்கம் இந்த பக்கம் ஏதோ ஒரு இடத்துல இருக்கு. ஒரு அந்த கண்டுபிடிக்காம விடுவனா? கண்டுபிடிக்காம விடுவனா? உயிரெழுத்து
மயிரை புடுங்கின எழுத்து உயிர் உயிரும் போட்டு கொண்டுகிட்டு இருக்க. நான் என்ன சிங்கப்பூருக்கு பாஸ்போர்ட் எடுத்து உன்கிட்ட மெடிக்கல் செக்கப்புக்கு வந்தனா? வாயை திரிய பாக்குற, மண்டையை குடிய வச்சு பாக்குற, மல்லா கடிச்சு பாக்குற, வாயை பொழந்துக்கிட்டு பாக்குற.
முனிவர்கள் கோபம் கொள்ளக்கூடாது மகனே.
வேண்டாம், கோபப்படுற மாதிரி இல்லை, கொலை பண்ற மாதிரியே பேசுறேன்.
உயிரெழுத்து
வேண்டாம், கொட்டகை இருந்தா நேரம் தீ பிடிச்சி எரிஞ்சிருக்கேன்.
உயிரெழுத்து
எல்லா சாமனையும் அள்ளி வீசி விடுவேன் வீசி.
உயிரெழுத்து.
வேண்டாம்.
மொத்த எழுத்துக்களை கூட்டினால்
இருநூத்தி நாற்பத்தி ஏழு
தமிழ் என்று எழுதினார் எத்தனை?
மூன்று.
முட்டாப்பல அஞ்சு எழுத்துற
இப்ப தெரியுதாத்தா? இப்ப தெரியுதா? ஏத்தா அப்பத்தா சுட சுட டீயை குடிக்கிறிய, இப்ப தெரியுதா?
டீ கூட குடிக்க வராதா?
தமிழ்னு எழுதுவோம், மூணு வருமா அஞ்சு வருமா?
அது தானே கேட்ட, அது தானே கேட்ட.
தா மீ இல் தமிழ் மூணு வரும், அஞ்சு எப்படி வரும்?
தா மீ இல் எத்தனை?
ஆ ஆ ஆ மூணு.
மூணு தான்.
டேய் இப்பத்தானே நீ அஞ்சுன்னு சொன்ன?
அஞ்சுண்ணா நான் எப்ப அஞ்சுன்னு?
ஆமா இப்பத்தானே சொன்ன. அப்ப நான் போதையில் நிக்கிறேனா?
சரி எவ்வளோ சரி. தா மீ இல் அந்த அஞ்சு தான்டா.
தா மீ இல் அஞ்சு வந்துருச்சுல, வருமுடி.
ஏண்டா ஏண்டா நீ அறிவாளியர், அதுக்காக மற்றவர்களை முட்டாள் என்று தாங்கள் நினைக்க கூடாது தம்பி.
ஆ ஆ
தமிழ் என்று எழுதினால் கண்ணுக்கு தெரிந்தது மூன்று எழுத்து தான்.
ஆ
அந்த மூன்று எழுத்துக்குள்ளே இரண்டு எழுத்து ஒளிந்திருக்கிறது மகனே, ஒளிந்திருக்கிறது. தா என்பது உயிரெழுத்தா மெய்யெழுத்தா உயிர் மெழுத்தா?
அது உயிர்மை எழுத்து.
ஆ, தா என்ற உயிர் எழுத்து எப்படி உருவாகுது? இத்து என்று சொல்லக்கூடிய மெய்யெழுத்தும் கூட்டல் ஆ என்று உயிரெழுத்தை கூட்டினால் இத்து கூட்டல் ஆ தா. தா தானே.
ஓ ரெண்டு,
மீ என்பது உயிரெழுத்தா மெய்யெழுத்தா உயிர் மெழுத்தா?
அதுவும் உயிர்மை எழுத்து.
அந்த மீ என்ற உயிர்மெய் எழுத்து எப்படி உருவாகுது தெரியுமா? இம் என்று சொல்லக்கூடிய மெய்யெழுத்தும் கூட்டல் ஈ என்று சொல்லக்கூடிய உயிரெழுத்து கூட்டினால் இம் கூட்டல் ஈ மீ. அப்ப மீ எத்தனை எழுத்து?
ஓ ரெண்டு,
ரெண்டு. இழ் என்பது உயிரெழுத்தா மெய்யெழுத்தா உயிர் மெழுத்தா?
அது மெய் எழுத்து.
மெய்யெழுத்து தனிப்பட்ட முறையிலே பொருள் சேர்கிறதா?
ஒரு உயிரோட உயிர் மெய்யோட தான் பொருள் சேரும்.
பாத்தீங்களா? தா என்பது மீ என்பது இழ் என்பது மொத்தம் எத்தனை?
ரெண்டு ரெண்டு ஒன்னு அஞ்சு.
நான் எத்தனை சொன்னேன்?
ஓ இலக்கண ரீதியா பிரிக்கிறீங்களாக்க? எனக்கும் கோடு, எனக்கும் தெரியும் இலக்கணம். நான் சொல்லவா?
போடா போடா
நான் சொல்லவா? சொன்ன கொண்டாந்து வாய்க்கல அப்படியா கட்டையா? நான் சொல்றேன்.
போடா
எழுத்து இலக்கணம், சொல்லு இலக்கணம், பொருள் இலக்கணம், யாப்பு இலக்கணம், அணி இலக்கணம், ஐவேப்படும்.
அப்படி சொல்லியா? எழுத்து சொல் பொருள் யாப்பு அணி. எழுத்து என்றால் என்ன?
அது ஒரு வடிவம்.
ஆ, அப்படி சொல்லு. சொல் என்றால் என்ன?
அந்த வடிவத்தை சொல்லாக்குறது, அந்த சொல்லுக்குள்ள உள்ள பொருள்.
அப்படி சொல்லியா? பொருள் என்றால் என்ன? யாப்பு என்றால் என்ன?
உனக்கு கொஞ்ச நேரத்துல வப்பண்டி சொல்லியா? மூணுக்கு சொல்லல, ரெண்டுக்கு சொல்லு, மூணுக்கு சொல்லல, ரெண்டுக்கு சொல்லு.
டேய் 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 ஆப்பு டேய்
எதுக்கு சம்பளத்தை வாங்கி ஏன்ட்ட பாதி கொடுக்க போறியா?
எனக்கு ஆப்பு வைக்கணும்னு சொல்றேன்டா.
எனக்கு சம்பளத்தை வாங்கி பாதி கொடுக்க போறியா?
டேய் எனக்கு ஆப்பு வைக்கணும்னு சொல்றேன்ல.
நீ வாடி வாடி பந்து அடிக்கிற மாதிரி அடிச்சே விடுவேன்.
பந்து அடிக்கிற மாதிரி கபட்டுகளை விட்டு அடிச்சு தெரிச்சிரு தெரிச்சு.
நான் எதையுமே எடுக்கலடா,
வாயா, நீ ஏன் தேடுற? நீ ஏன் தேடுற?
சும்மா நடந்து பார்த்தேன்டா.
நானும் தேடி நடந்து பார்த்தேன், தூக்கி பார்த்தேன், தூக்க முடியுதான்னு
யாப்பு என்றால் என்ன?
சொல்லு.
நீ சொல்லு, தெரியலன்னு சொல்லு.
எதுக்கு நான் மூணுக்கு சொல்லல, ரெண்டுக்கு சொல்லு. சம்பளத்தை வாங்கி பாதி ஏன்ட்ட கொடுக்குறியா? படிக்க முடியும், ரூம் போட்டு படிக்கணும், ரூம் போட்டு.
யாப்பு என்றால் பாடல் என்ற அர்த்தம். அணி என்றால் என்ன அர்த்தம்?
இந்த ஆலமரத்துல ஏற நீ சொல்லியா? சொல்லு.
அணிவகுத்தெழுது, எழுத்து, சொல், பொருள், யாப்பு, அணி, ஐவு இலக்கணம்.
சொல், பொருள், யாப்பு, அணி.
இதெல்லாம் தெரியல, வெக்கம் இல்லை உனக்கெல்லாம்?
யாருக்கு வைக்க?
ஏய் போடா, பேச்சு பேச்சா இருந்தா இந்த உலகத்துல எதெல்லாம் சேர்க்கணும், பெருமையை சேர்க்கணும். உலகத்திலே பெருமையை சேர்த்த நம்மையை சேர்த்தவன் யார் தான் இந்த நாரதன் என்பதை நான் என்னால் எவ்வளவு நாள் சொல்ல முடியும்? இதுல
இந்த புலகத்துல பல குடும்பத்தை வாழ வச்சு பெருமை சேர்த்திருக்கு இந்த நாரதர் மகாமுனிவர். நான் சொல்லுவேன், சொல்றேன், நிறைய சொல்றேன்.
எங்க யாரா வர சொல்லு, வாழ வச்சு சொல்ற யாரு?
புத்தகத்தை புத்தகத்தை விரிப்பேன், விரிப்பேன், லட்சம் லட்சம் சொல்லுவேன், லட்சம் சொல்லுவேன்.
வர்றா.
வாயா, நீ வாயா, நீ வாயா, லட்சம் சொல்லுவேன், வாயா,
யார்டா சொல்ற? நான் புத்தகம் சொல்றேன், சும்மா வரேன் நான்.
வாயா, வாடி வாடி. இந்த வச்சிருக்கேன் ஏட்டு சுவடி, வாடி, இங்க வா, இங்க இருக்கு. இதுதான் தேவ உலக புத்தகமே, உலக ரகசியமே இந்த ஒரு இஞ்சிக்குள்ள அடங்கியிருக்கு.
ஏய் நீ என்ன சொல்றது?
வாடி வாடி, இப்ப வாடி, இப்ப வாடி. இப்ப தேட முடியுதுல. பொய்யான சாமிக்கும் உண்மையான சாமிக்கும் தெரியுமா? டப்புன்னு கிடைக்கும், டப்புன்னு கிடைக்கணும். இந்த பிரிக்கிறேன், நான் சொல்றேன், இந்த வாரு.
யார சொல்ற? யார சொல்ற? வா வா வந்து பாரு, இந்த பாரு, இந்த பாரு, நான் சொல்றேன். சத்தியவான் இறக்க வேண்டும் என்பது விதி.
சரி.
சாபத்திரிடத்தில் போய் நாரதாகப்பட்ட நான் காயத்ரி மந்திரத்தை எடுத்து கூறினதுனால யமன்ட்ட போன சத்தியவான சாவித்திரி ஓடி உயிரோடவே மீட்டி வந்தாக்க காரணம் இந்த நாரதரா.
நான் இந்த புலகத்துல பல குடும்பத்தை வாழ வச்சு பெருமை சேர்த்திருக்கியா?
சொல்றா சொல்றா
வெள்ளச்சாமி ஒண்டாட்டிய மலைச்சாமி வச்சிருந்தேன், உனக்கு தெரியுமா? இங்க வாரு, இங்க வாரு, இந்த கண்ணாடிகளை தெரியுதா பாரு. வெள்ளச்சாமி உண்டாட்டிய மலைச்சாமி வச்சிருந்தேன். விரும்பு மோனி மலைச்சாமி கிட்ட இங்க வாடா, எடுபட்ட முண்டை, அவனுக்கு மூணு புள்ளடா, நீ வாட்டுக்கு பொண்டாட்டியும் பிள்ளையும் கூட்டிக்கிட்டு போயிட்டா அவன் சோத்துக்கு என்னடா பண்ணுவேன்? புளிய மரத்துல பொங்க வச்சா சாப்பிடுவேன், நீ நாசுக்கா வந்துட்டே இருக்கட்டும்டா, நீ சைடுல வச்சுக்கடா அப்படின்ட்டு அந்த குடும்பத்தை நான் நாசுக்கா வாழ வைக்கிறியா? அங்க பெருமை சேர்த்துவேன்.
நான் தண்ணி வர கலைமகள் அலைமகள் மலைமகள் முப்பெரும் தேவனத்தில் இரும்பு கடலை கொண்டே கொடுத்தேன் நாரதாகப்பட்ட நான். அப்படி கொடுத்த நான் அவர்களால் பொறித்து கொடுக்க முடியவில்லை. பூமியில் இருக்கக்கூடிய பெண்மணியால், அதாவது அனுசியாதேவியிடம் கொடுத்தேன், அவர்களால் பொறித்து கொடுக்கப்பட்டால். அப்படி என்ன அர்த்தம்? பூமியில் இருக்க பெண்கள்லாம் பதிவிரதா சோழ்மைகள் என்பதற்கு காரணம் நாரதரா.
சுரேஷ் தங்கச்சி ரமேஷ் கூட்டிட்டு போயிட்டான். மேலூருக்கு கீழூருக்கு வெட்டு குத்து. இவன் நூத்தி ஐம்பது பேர் அருவாளோட வரேன், இவன் ஐம்பது பேர் வேலுக்கம்போட வரேன். விறுவிறு நான் போனேன், நிப்பாட்றா அப்படின்னு. அந்த பிள்ளை எம்ஏ படிச்சிருக்கு, இவன் பிகாம் படிச்சிருக்கேன், ரெண்டு பேரும் சேர்த்து வைங்கடா. அந்த அரசாங்கம் புழு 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 வேலை அப்படின்ட்டு அந்த ஊரை சேர்த்து வைக்க. இந்த எழுதிருக்கிற, இந்த எழுதிருக்கிறடி, இந்த எழுதிருக்கிற பாப்பா முடி, இந்த எழுதிருக்கிற, இந்த எழுதிருக்கிற, இந்த எழுதிருக்கிற.
எங்கடா எழுதிருக்கு?
எந்த புத்தகம்?
அது இந்த மானிட பிறவிக்கு தெரியாது, தெய்வ பிறவிக்கு மட்டும்தான் தெரியும். மானிட பிறவிக்கு யாருக்குமே தெரியாது. அதை பார்த்தா தன் முகம் மட்டும்தான் தெரியும், எனக்கு மட்டும்தான் தெரியும். அது எழுத்துக்கள் வடிவம். ஆதி தமிழ்ல எழுதியிருக்கான், சும்மா இல்ல.
இந்த பல கீழே உடனடா வைக்கிறியா?
ஏய் எரியா, அதை உடைச்சமே அகிலமே உடைஞ்சு சுக்குநூறா உள்ள போயிருவேன். அண்ட சராசமே கிடுகிடுத்து போயிறேன், உள்ள போற மாதிரி வாய்ப்பு வந்துடும். இந்த மேடை புழக்கம் ரொம்ப சிரமம். அந்த மரம் உள்ள போகும், மைக்கெல்லாம் உள்ள போயிரும்.
மார்க்கண்டேயன் பதினாறு வயது மார்க்கண்டேயன் பதினாறு வயதில் இறக்க வேண்டும் விதி, அதை என்று பதினாறு வயதாக ஆக்க வச்சோம் இந்த நாரதரா.
இருக்கு. இப்படி பல பெருமையா விடிய விடிய நானும் சொல்லுவேன், நானும் சொல்லுவேன் சொல்லுவேன்.
சொல்லு சொல்லு, ஏன் தெரியல? என்னடா ஈரேழு பதினாலு உலகம் சென்று பெருமையை சேர்த்து வந்த நாரதரா.
நீ என்ன ஈரேழு பதினாலு லோகம் சென்று பெருமை சேர்த்தாய், முப்பத்தெட்டு மாவட்டத்தை சுத்தி பெருமை சேர்த்தவங்க இந்த நாரதர் மகாமுனிவர்.
பூலோகம் பொல்லோகம் மகாலோகம் தபாலோகம் சத்தியலோகம் சுபலோகம் ஜனலோகம் அத்தலம் புத்தலம் சுத்தலம் தனாதலம் அஜாதலம் மகாதலம் பாதலம் ஈரேழு பதினாலு உலகம் சென்று பெருமையை சேர்த்து வந்த நாரதரா.
முப்பத்தெட்டு மாவட்டத்தை சுத்தி பெருமை சேர்த்தவங்க இந்த நாரதரியா. சிவகங்கை மாவட்டம், மதுரை மாவட்டம், பெரம்பலூர் மாவட்டம், அரியலூர் மாவட்டம், கன்னியாகுமரி மாவட்டம், திருச்சி மாவட்டம், திருவள்ளூர் மாவட்டம், திருப்பத்தூர் மாவட்டம், இத்தனை மாவட்டம் சுத்தி பெருமை சேர்த்தவன் இந்த நாரதர்.
பதினெட்டு புடாங்குள்ள இந்த பெருமையை சேர்த்து வந்த
பொய்யே பொய்யே பத்தொன்பது பொய்யே பொய்யே பொய் மேடையில பொய் பேசக்கூடாது, சோறு கிடைக்காது.
ஆனா உண்மையா பதினெட்டு.
பத்தொன்பது பத்தொன்பது பொய்யே, சத்தியமா ஒத்துக்க.
டேய் இந்தடா, ஏய் புராணம் பதினெட்டு தாண்டா.
பத்தொன்பது நான் ஒத்துக்கவே மாட்டேன். பத்தொன்பது ஐயா, இந்த ஊரு சாமி கொலகார பாய தெய்வம், கண்ணை கெடுத்து போடுவேன், சோறு கிடைக்காது. பத்தொன்பது புராணம் நான் பொய் சொல்லவே மாட்டேன்.
டேய் புராணம் பதினெட்டு.
ஐயா பத்தொன்பது நான் நிரூபிச்சு காட்டுறேன். பத்தொன்பது பத்தொன்பது நானும் நிரூபிப்பேன், நானும் நிரூபிப்பேன்.
நான் நிரூபிக்கிறேன், நான் நிரூபிக்கிறேன். சொல்றா,
எதுக்கு உன்னோட ஒரு புராணம் கூட படிச்ச அந்த திமிரு எனக்கு இருக்கு. நீ பதினெட்டு, நான் பத்தொன்பது, நானும் நிரூபிப்பேன்.
நான் பதினெட்டு நிரூபிக்கிறேனே. மச்சம் கூர்மம் ராகம் மாமனம் பிரணவம் வைணவம் சைவம் லிங்கம் பைடிகம் நாரதம் காரணம் வத்தம் கரதம் ஆக்கனே ஆக்கினே பிரம்மாண்டம் பத்மம் பதினெட்டு புராணம் நான் நிரூபிச்சிருக்கேன். சாமி முன்னால மக்கள் முன்னால சொல்றா. என்னடா சொல்ற?
எதுக்கு
எதுக்கா நான் சொன்னேன்ல?
எதுக்கு நீ முந்திர குட்ட மாதிரி முந்திர? நான் சொல்லுவல்ல, நீ ஏன் முந்திர?
ஏய் நீ தான்டா என்னை சொல்ல சொன்ன.
எதுக்கு? அதுக்கு நான் கிணத்துல வந்து சாக சொன்ன சாவியா? நான் சொல்லுவல்ல.
சரிப்பா, நான் தெரியாம சொல்லிட்டேன்.
என்ன தெரியாம சொல்லிட்டேன்? தெரியாம செத்து போயிட்டோம்னா யமதர்மன் முடிச்சுட்டு போயிருவேன். சித்திரகுப்தன் கொடுத்து கணக்கு நோட்டில் எழுதிருவேன். நான் தெரியாம செத்து போயிட்டேன், விடுங்க, நான் தான் விடுவானா? நீ ஏன் முந்திர? நான் சொல்லுவல்ல.
சரி, நான் தான் சொல்லிட்டேன்ல, திரும்ப நீ சொல்லு.
எதுக்கு நீ சொன்ன வசனத்தை நான் திருப்பி சொன்னா அந்த அக்கா என்ன நினைக்க? எடுபட்ட போய் அந்த ஆள் சொன்ன வசனத்தை தான் இவனும் திருப்பி சொல்றேன் அப்படின்னு செருப்பை கழட்டிக்கிட்டு பிய்ய தொட்டுக்கிட்டு வாயில அடிக்காதா?
சரி, அது போட்டு போயா. பதினெட்டாவது புராணம் கந்த புராணம்.
பத்தொன்பதாவது புராணம் பொந்த புராணம். இரியா, கந்த புராணமே இருக்கும்போது பொந்த புராணம் இருக்காதா?
டேய், கந்தபுராணத்தை எழுதியவர் கச்சியப்ப சிவாச்சாரியார்.
பொந்தவரானத்துல எழுதுவது பொச்சிய பொச்சி வாச்சார் இருக்கேன் சாகல. காரைக்குடியில சாயந்தரம் தான் மாதுளம்பழம் ஜூஸ் வாங்கி கொடுத்துட்டு வந்தேன்.
யாருக்கு?
பொச்சிய பொச்சி வாச்சாருக்கு.
எங்க இருக்க?
அந்த புது பஸ் ஸ்டாண்டு பஸ் டேனிங்ல வெளியில வரும்போது அந்த மூலையில கக்கூசு மூலையில இருப்பாரு.
அவன் எப்படி நடந்து வருவாரு?
நாலு சக்கர வண்டியில இப்படி நக்கிழிச்சு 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 போவார்.
இதுக்கு எவ்வளவு வாங்குறாரு, இதுக்கு எவ்வளவு வாங்குறாரு?
ஆமா, அவர் பாத்ரூம்ல கக்கூசுல டோக்கன் போடுறாரு.
அடா அறிவிட்டோன்னு பெரிய மாதிரி பேசுற.
எதுக்கு?
டேய், யாருக்கு சொல்ற?
உண்மையை சொன்னா கசக்க. யாரு
கல்வி வெள்ளை கடையுறுத்து வெள்ளை பணி மட்டும் வெள்ளை கமர்த்து விட்டிருப்பார். வெள்ளி அரியாச அரசுரை சரியாக வைத்து கல்வி கதை கலைவாணி உடைய நீளம் அம்மா கொடுக்கு.
உனக்கு என்னையா கல்விக்கு கலைவாணி குடியிருக்கா? எனக்கு என் நெஞ்சில என் கொல்லம் கூடி காளியாத்தாலே குடியிருக்கா. நீ என்ன என் டுபுக்கு பேச்சடி பேச்சடி.
ஆயக்கலைகள் அறுபத்தி நான்கு ஏய உணருக்கு என்னம்மை தூய உருப்பலிங் போல்வார். என் உள்ளத்து உள்ளே இருப்பாங்க வராது. நீ ஒரு ஆளான எனக்கே.
வண்டு வைத்தன கூந்தல் மதன வந்தார் வள்ளி கண்டை கொடுத்த கண்ணார் கிளிமொழி வாங்கினார். கண்ட சக்கரைய கனியானந்தமாகோ அந்த மாமுனிவர் கள்ளம் அமிர்தம் என்று அழுக்காம இருக்க பேசு பேசுடி.
அருமை அருமை. நான் உண்மையாவே எத்தனை நகைச்சுவை நடிகர்கிட்ட நான் பேசியிருக்கேன், எவ்வளோ விதமாக அந்த பேச பேசும்போது.
யாரு?
ஆனால் இங்கே நாரத வேஷம் போட்டிருக்க தன்கா
வேஷம் இல்ல, நாரதர் நான் தான் வேஷம் போட்டிருக்காளாம்ல வேஷம்.
எத்தனை பேர்ட்ட பேசியிருக்கேன். என் தொன்னிக்கு தகுந்த மாதிரி பேசுகிற ஒரு சிலர். ஆனால் அந்த வகையில் என் பேச்சுக்கு தகுந்த மாதிரி அப்படி பேச்சு கொடுக்குறீங்க பார்த்தியலா? சிரமதையா வாழ்த்துக்களை கைவிடியா
ஓன்ட்ட கூட மாட்டேன். என்னை முட்டை குண்டியா ஓட சொல்லியிருக்க, பிய திங்க சொல்லியிருக்க, ஓன்ட்ட கூட மாட்டேன்.
கைவிடியா.
ஓயா ஓயா,
ஏய், இதெல்லாம் சகசமியா.
என்ன சகசா? பிய திங்கிற சகசமா? அம்மனை குண்டியா ஓடுற சகசமாயா? நீ ஓடி பாரியா அம்மனை குண்டியா?
ஏய்
போயா, ஓட்ட கூட மாட்டேயா, ஓட்ட கூட மாட்டேயா.
ஏ, ஒரு நாள் அடிச்சுக்கோ, ஒரு நாள் கூடிக்கோமியா.
என்ன ஒரு நாள் அடிச்சுக்கிறேன், அவன் அடிச்சுக்கிறேன் குடிக்கிறேன். சும்மா கிடந்தவன பிய திங்க சொல்ற, சும்மா கிடந்தவன அம்மனை குண்டியா ஓட சொல்ற. இதுல ஓடுனா அந்த அக்கா என்ன இருக்கு? எத்த தண்ணி குண்டமா ஓடுறா? ஓட்ட கூட மாட்டேயா, ஓட்ட கூட மாட்டேயா.
சரி போட்டோம் வா, ரெண்டு பேரும் சமாதானம் ஆகிக்கிறோம்.
ஆமாமா, இவர் பெரிய ரஷ்ய பிரதமர், நான் இந்திய பிரதமர், ரெண்டு பேரும் சேர்ந்து வாப்பந்த பட போறோம். வாப்பந்தான் போயா.
சரி, உனக்கு அப்படி எத்தனை கவிதை தெரியும்?
உமக்கத்தனை தெரியும்?
ஐநூறு பேசுவேன், ரெண்டாயிரம் பேசுவேன், நாலாயிரம் பேசுவேன், ஆறாயிரம் பேசுவேன், எட்டாயிரம் பேசுவேன்.
ஆயிரம் பேசுவேன், மூவாயிரம் பேசுவேன், ஐயாயிரம் பேசுவேன், ஏழாயிரம் பேசுவேன். பதினஞ்சு நாள் இங்கனே உட்காந்து பச்சை தண்ணி கூட பல்ல விடாம கீழு புழு கீழு புழு கீழுன்னு கத்துவேன்.
பார்க்கலாமியா?
பாப்ப முடி.
கபையாகி கொபாகி கட்டத்திற்கும் அவைகள் நல்ல சபை நடுவே நீட்டுள்ள வாச குறிப்பறிய மாட்டாத நன்மரம் நானே.
ஒப்புடன் முகமலர்ந்து உபசரித்து உண்மை பேசி உப்பில்லா கூலியிட்டால் உண்மைது அமிர்தமாகும். முப்பழமோடு பாலன்ன முகம் கெடுத்தோர் கெடுவராயின் கப்பிய பசியோடு கடும் பசியாக தானே பேசு.
குரங்கு நின்று கூத்தாடிய கோலத்தை கண்டே அரங்கு முன்பு நாய் ஆடி பாடி கொண்டால் போல் கரங்கு நீட்டி பேசும் குதிரை கண்டால் சிறகாட்டி மிச்சம் அறிவிழா செய்கை பேசிய
வானர மனிதனின் அணிந்த தூக்கு நான் வருகிறேன் சொல்ல தாண்டி வீட்டிலும் ஞானமும் கல்விக்கு நமின்ற நூல்களும் ஈனோர் குறைத்தான் இடராகும் என்று பேசு.
விரல் நிறைய மோதிட வேண்டும், விறகர் இருவர் புகழ்ந்த இடையில் பஞ்சேனும் பட்டேனும் வேண்டும், அவர் கூறு கூட்டு நஞ்சேனும் வேண்டும் நன்றி என்று சொன்னார்கள்.
நாய்வாலை அளவெடுத்து பெருக்கி திட்டி நச்சம் எழுத்தாணி ஆகுமா? பேய்வாழ சுடுகாட்டை பெருக்கி தள்ளி வைத்தால வாசஞ்சவர்க்கு வீடாகுமா? தாய் வார்த்தை கலாசக சண்டினும் சாண்டினும் முழுத்தொகன தரமாட்டான். இய வார ஈய வட்டார இவன் இங்க மாட்டான் ஏழு பிறப்பு ஈனத்துவம் பிடித்த கைதட்டலாம். அடியா அக்கா மகள பேசுடி.
திறமை திறமை உண்மையாகவே திறமையா உண்மையாகவே திறமை
இப்ப தெரியுதா? இப்ப டெரர் டெரர் தெரியுதா? டெரரு பாப்ப முடி பாப்ப முடி பாப்ப முடி.
சரி திறமை திறமை உண்மையாகவே திறமை இருக்குது. திறமையை பாராட்ட வேண்டியது. ஏன்னா திறமை உள்ளவர்களிடம் நிறைய பேசணும்னு ஆசை இருக்கிறது. ஆனால் என்னென்னா அதுக்கு தகுந்த நேரங்கள் காலங்கள் நமக்கு வந்து ஒத்துழைப்பு கொடுப்பதில்லை. இப்படியெல்லாம் நீங்கள் பேசி தெரிஞ்சு குறைஞ்ச ஒரு பதினோரு மணி பன்னெண்டு மணியாவது நம்ம ரெண்டு பேரும் சந்திக்கிறேன். புராணங்கள், இதிகாசங்கள், இலக்கியங்கள், கவிகள், திருக்குறள் என்ன வேணாலும் பேசலாம், வரலாறு எது வேணாலும் பேசுவோம், நிறைய பேசுவோம். அதுக்கு தகுந்த வாய்ப்புகள் கிடையாது. ஏன்னா மற்ற ஒரு நேரத்தை நம்ம எடுத்துக்கூடாது. இது வள்ளியை சந்திக்கும் தருணம். இன்னொரு மேடைக்கு நம்ம வருவோம், இல்லை இந்த பக்கத்து மேடையோ இல்லை இதே மேடைக்கு நம்ம வருவோம், ரெண்டு பேருமே வருவோம். ஒரு பன்னெண்டு மணி பதினோரு மணிக்கெல்லாம் சந்திச்சு நீ பெரிய ஆளா நான் பெரிய ஆளா போட்டி போட்டிக்கு போட்டி பார்த்துக்கலாம். இன்று வந்து வள்ளிக்கு அந்த நேரத்தை கொடுக்கணும் அப்படிங்கிறக்காக நான் முடிச்சுட்டு போகிறேன். என்பை நாரதர், தந்தை பிரம்மா, தாய் கலைவாணி, பாட்ட மகாவிஷ்ணு, பாட்டி மகாலட்சுமி, தலைவி அழைத்தவங்க நல்லா சரி.
ஐயா ஐயா, இவருக்கு மறுபடியும் ஊர்ல திருவிழா வச்சு சொந்தக்காரெல்லாம் வர வச்சு புறவி எடுப்பு குதிரையை செஞ்சு நாங்க ஊர் ஊரம் வளையம் தூக்கி இந்த நாடகத்துக்கு ஒரு லட்சம் ஒன்றரை லட்சம் சொல்லி ஏன் ஏன் என்னை பதினொன்னு முக்காலுக்கு சந்திச்சு மறுபடியும் இன்னொரு நாடகத்துல ரெண்டு ரெண்டா கீத்து மத்த கிழிக்க. நீ இப்ப பேசுடி, இந்த நாடகத்துக்கு எவ்வளவு தொகையா இருந்தாலும் சரி என் ஒத்த பக்கம் கிட்னியை வித்தாது கட்டுறேன். பேசுடி பேசுடி.
உனக்கு தான் ஒரு கிட்னி இல்லையாடா?
ஒரு கிட்னி ஃப்ரெஷ்ஷா இருக்கு.
எந்த பக்கம் உனக்கு கிட்னி எடுத்தாங்களோ அந்த பக்கம் தான் தட்டி காட்டினேன்.
இல்ல இந்த பக்கம் அப்பப்ப மாசம் மாசம் மாறிக்கிறேன், அது ஆட்டோமேட்டிக்கா.
இந்த மாதம் கிட்னி எங்கே போயிருக்கு?
இந்த பக்கம் இங்கிட்டு இடது பக்கம் வந்துருக்கு, அது வலது பக்கம் வந்துடும்.
அடுத்த மாதம் சரி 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 பார்க்கலாம். அப்படி நீங்கள் எத்தனை கவிதை பேசுகிறீங்க அப்படிங்கிற விஷயத்த நம்ம இந்த இடத்துல கொஞ்ச நேரம் சற்று உற்று நோக்கி கவனித்து அதனுடைய பெருமைகளை நம்ம கண்டிப்பாக பார்ப்போம், அதையும் பார்ப்போம். பொட்டினும் பொட்டு பொறுகுடாவனை துட்டினும் துட்டுவர், சொன்ன சொற்களை மாற்றினும் மாட்டுவர், கூட்டினும் மாவல கொடியராவன் என்று சொன்னார்களே.
சாகரி சாகரி சொன்னவளை ஒரு சாம சொத்த தின்னவளே, என் கூட சாகரி சொன்னவளை, என் கோமணத்தை அவுத்துக்கிட்டு அம்மனை குண்டியா விட்டுட்டு போனவளே பேசு பேசு.
அண்ணே ஜோதி அண்ணே, ஜோதி அண்ணே, என்னண்ணே பிரச்சனை?
என்ன சோதி என்ன என்ன சோதி என்ன என்ன பிரச்சனை?
இல்லப்பா நேராதுன்னு அவர் சொல்லி
என்ன நேராச்சு? அவர் என்ன இந்த ஊருக்கு நாட்டாமையா இல்ல பெரிய தலைவரா? அவரை நீ போப்பா, நீ என்ன ஏன் ஓனு, நீ போயா, என்ன மணி என்ன மயிர புடுங்குதுன்னு.
மணி என்ன ஆகுது? மணி என்ன ஆகுதுயா? யோ, வள்ளிக்கு நாரதருக்கும் தர்க்கம் நிறைய இருக்கு.
அப்ப நான் என்ன இங்க என்ன கிச்சு கிச்சு தமிழ ஆண்டுக்கிறீங்க?
நீ நாரதர் இல்லையா? அவர் ஏன் லேட் ஆகுதியா?
இருயா, உனக்கு என்ன தெரியும் என்ன லேட் ஆகுது? உனக்கு தெரியுமா ஒரு விஷயம்? அவர் என்ன சொன்னார் தெரியுமா? பிய திங்க சொன்னார், மொட்டை குண்டியா ஓட சொன்னார். நீ ஓடு, இதுல ஓடு ஓடு, நீ பெரிய மனுஷன் பாக்குறேன், அடிச்சு மண்டை எல்லாம் பொழுது.
யோ, அது கிடைக்கட்டும்யா.
நீ போயா, அது
ஏய்
யோ,
கிடக்குது இது கிடக்கு, நீ போயா,
முக்கிய சரியா
நான் சொல்றேன்யா.
நீ ஒழுங்கு மரியாதையா போ, நீ பெரிய மனுஷன், நீ போ, நீ வேலை பாரு, நீ எங்கேயா நீ தப்பிச்சு போற. ஆளை கூப்பிட்டு சைஸா தப்பிச்சு போற, ஏன் சாக்கி வச்சு பேசுடி. இப்ப தெரியுதா? வாயில துணியை வச்சுக்கிட்டு சிரிக்கிறியா ஆத்தா? இப்ப தெரியுதா?
அருமுகனி அதுமனம் கொன்றுமோ கருமுகனி எட்டியும் ஆகுமா இருமுகோடி யாரை வெல்லலாம் நரம்பு கோணில் நாமதற்கு என்சும் சொன்னானே.
இட்ட முறை எந்த அளவுக்கு இப்ப தெரியுதுல ஓட்டம். ஆழம் தெரியாம காலை விடக்கூடாதுடி, சிக்கலை மாட்டிக்கிடுவான், ரொம்ப சிரமம்.
நமது ஊரிலும் இருக்கக்கூடிய பெரியவர்கள், தாய்மார்கள், சுற்று வட்டாரத்தில் வந்திருக்கக்கூடிய ரசிக பெருமக்கள் எல்லாரிடத்திலையும் வந்து தன்ராஜுக்கு இந்த மேடையில் இவ்வளவு நேரம் ஒரு நல்ல பேர், நல்ல அருமையாக ரசிச்சாங்க.
சரி.
இந்த ரசிப்பு தன்மையோட உனக்கு இருக்க நல்ல பேரை எப்படியாவது காப்பாற்றி உன்னை பெரிய ஆள் ஆக்கிடலாம்னு நினைச்சேன்.
ஐயோ ஐயோ, ஐயோ,
நீ என்ன நினைக்கிற? நான் அம்மனை குண்டியா தான் ஓடுவேன் அப்படின்னு இருக்கும்போது உன்னை யாராலையும் காப்பாற்ற முடியாது.
ஐயோ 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 ஐயோ, சாமி மானத்தை கெடுத்தவொன்ன நான் பைபாஸ் ரோட்ல லாரிக்குள்ள தலையை விட்டு சாக போறேன். போயா உயிர் என் மயிருக்கு சம நீ பேசு.
அப்படியா? சரி, பரவாயில்ல. வெட்டனவை வெட்டனவை வெள்ளா வெள்ளத்தில் பற்றும் கோல் பஞ்சு பாயாது நெற்று பனைக்கு வரை பசுமரத்தின் ஆணிவேருக்கு நிற்கும் சொல்றாரு.
இட்ட முறை இந்த வகையில் செப்பனுமே செத்து விட்டான முட்டை முட்டை பஞ்சமே வாரம் அவனுக்கு இல்லை அஞ்சா நெஞ்சமிட்டா பேசு.
சொல்லுவதை சொல்லிவிட்டு சொல்லி அமர்ந்து விட்டால் சுரணைகளை சுருக்கென்று சொல்லிப்படுவார் தாமி.
வெட்டுண்டு புண்ணில விட்டு விட்டு ஆட்டு மானிடா, வெட்டுண்டு புண்ணில விட்டு விட்டு ஆட்டு மானிடா. நீ விட்ட பிறகு என்ன சுகம் அடைந்தாய்? நீ விட்ட பிறகு வரும் வேதனை அடைந்தாய் பேசு.
சொல்லி செய்வார் சரியா, சொல்லாமலே செய்வார் வெறியா, சொல்லியும் செய்வார் கேவரி. நல்ல குளமாலை வெற்கனை பலாமாவை பாதிரியை பாரு என்று சொல்றார்.
எருவாக்கி இரண்டு விரல் மேல இருக்கும் கருவாக்க கண்கலங்கப்பட்டாய். திருவாரூர் தேரோடும் வீதியிலே செத்து கிடக்கிறான் இந்த நீரோடும் தாரை நல்ல பேசு.
ஐந்திலே ஒன்று பட்டால் ஐந்திலே ஒன்றை தாவி ஐந்திலே ஒன்றாக ஆரியர்காகி ஐந்திலே ஒன்று பற்று ஐந்தன் அகலா ஒரு ஐந்திலே ஒன்று வைத்து அவனை அழைத்து காப்பான் ஆஞ்சநேய பெருமான் சொல்றாங்க.
தீயினால் சுட்டவன் உள்ளார மாறாத நாவினால் சுட்டவன் பேசு.
அகர முதல் எழுத்தெல்லாம் ஆதிமுக முதட்டை உடை என்று சொல்றாங்க.
செல்வத்தில் செல்வம் ஜெபி செல்வம் அச்செல்வம் செல்வத்தில் எல்லாம் தலை இருக்க பேசு.
கற்க கசடர கற்பவை கட்டவன் நிற்க அதற்கு தகை என்று பாடினானே.
துப்பாக்கு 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 தூம மலைன்னு இருக்க பேசு.
உழுதுண்டு வாழ்வார் வர மற்றெல்லாம் தொழுதுண்டவர் பின் செல்வார் என்று சொல்றாங்க.
யாதல் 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 அதல் இதழ் ஓதல் பேசு.
இறந்தார் இறந்தார் அணைய சுரத்தே சுரந்தார் சுரந்தார்.
இறந்தார் துறந்தார் அதோட செத்தார் நாசமா போனார்னு பேசு.
பாலும் தெளிதேனும் பாகம் பறிப்புவை நான் உனக்கு நான் தருவை ஓம் செய் துங்க கரிமது தூமணியனே சங்கத்து மூன்றும் தா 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 காயமேது ஒய்யடா ஒரு காட்டது வையடா மாயவனா செய்த மண்பாண்ட ஓரடா ஓரடா ஊத்துக்குழியிலே மண்டை எடுத்து உதற்குள்ள முண்டை செய்து காய்த்த உணவனவன் வரையோ காயங்கள் வரைய வரையோ
கருதேனும் பருப்பேனும் ஓலம் செய் நான் உனக்கு சுங்கத்தாலே தூமணியே சங்கத்தமிழ் மூன்று தா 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 தான்னாலேயா பையனா வெறும் காட்டெடுத்த பையனா மாயனா செய்த மண்பாட ஓடனா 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 மண்ணெடுத்து உதிரதில் மண்ணை சேர்த்து மாட்டி பிறப்பதற்கு இனிமே வருங்காலத்துல ஒரு பிள்ளைக்கு கூட சுகப்பிரசவம் ஆகாது. பூரா அறுத்து கழிச்சு தான் ஆபரேஷன் பண்ணி எடுப்பாங்களே. இனிமே பிள்ளையும் பிறக்காது ஒரு மயிரும் பிறக்காது. என்ன பண்ண போறோம் தெரியலையே பேசு என்று அந்த ஊரில் இருந்து இந்த காரைக்குடியிலிருந்து இந்த ஊருக்கு கிட்டத்தட்ட அறுபது கிலோமீட்டர் போக வர நூத்தி இருபது கிலோமீட்டர் வேன் வாடகை மட்டும் காலையில நாலாயிரத்தி ஐநூறு வருவோமே.
எந்த ஊர் எந்தீர் இருந்தவர் எரி செய்து வந்த ஊர் முப்பாடு பாலம் முடியூர் சமயமாய் அப்பால் மாறியது.
என்ன பண்ண போறோம் தெரியலையே பேசு. பிறந்து பாலூர்ல வளர்ந்து பையூர் பாலூர் வேதாந்த போகுதடி அடி லூசு முண்டை கண்டார ஓலி மகளை எடுவிட்ட முண்டை மக்களை ஓலி கண்ணம்மா பேச்ச முடியா பேச்ச முடியா நான் சொல்றேன்.
பையூரிலே பிறந்து பாலூரிலே வளர்ந்து மெய்யூர் ஓவதற்கு அந்த மெய்யூர் ஓவதற்கு மெய்யூர் மெய்யுண்டோவது வேதாந்து பையூர் மெய்யூர் பாலாய் முடியாது என்று அழகாக பாடி மற்கொண்டதன் மையத்தான் மாளிகை விட்டதே சொற்கண்ட மாவின் சுவையரு பாருங்களே விருக்கொண்ட முறைக்கு வேலி தரும் கூலி நெற்கொண்டு போவனும் நில்லாயோ நெஞ்சோ என்பவன் குமுதமிட்ட குறவர் கூத்தில் திமிதமிட்டு திரியும் திரைகளில் சுமித ஊர் வானவர் அமுதம் என்னும் எண்ணும் ஆசை அழகாக பாடினானே.
உன் சோத்துக்கு வந்தனா உன்ட புரட்சிக்கு வந்தனா இல்ல உன் சோத்துல வந்து மண்ணாளி போட்டுக்கணும். ஐயா இதே கிரகமசரா ஐயா நான் சொல்ல கேளு சத்தியமா சொல்றேன் உன்னோட நான் செத்தாலும் வரமாட்டேன். இங்க பாரு என்னைய தினமும் போட்டு சித்திரப்படுத்திக்கிட்டு இருக்க. ஆத்தாடி ஆத்தா இது என் கிரகமசரா ஐயா. நான் சொல்ற கேளியா இங்க பாருயா நீ பேச்ச விட போறியா இல்லையா?
துப்புர சிவந்த அழகிய பந்தயம் இது ஒப்புற கணவன் ஓலையில
இங்க வா சத்தியம் வரும் பாத்துக்க. உன் பேரை எழுதி வச்சு செத்து போயிரும் பாத்துக்க.
ஏழு வருஷம் வேலூர் ஜெயிலு சாமின்னு ஒரு புள்ள போடாது பாத்துக்க. சித்திரம்.
குனிந்து எடுத்தால் கூனி, முன்னே மந்திரி, மறுபடியும் கூனி.
அது ஏன் துணி? அது ஓன் துணி இல்ல, ஏன் துணியா?
ராமாயணத்திலே சூழ்ச்சி தலையில கை வச்ச பத்மாசுரன்.
ஐயா உனக்கு எனக்கு உனக்கு என்ன அவன் சட்டாம கிட்ட வேணுமா?
யார் தலை கை வைத்தால் பஸ்மாக்கிறது.
நீ சட்டாம கிட்ட வாங்கிக்க.
தன் தலையில் கை வைத்தால் செத்த வாங்கின வர என்ன?
ஆத்தாடி ஆத்தா, இது ஏன்யா? இது எக்கரமாயா?
யார் கை வைக்கிறோமோ அவங்க சாம்பலா போகணும்னு வாங்கின வரத்தை
ஆத்தாடி ஆத்தா, பதினஞ்சு கொண்டாடி கூட கட்டி வாழ்ந்தெல்லாம் ஒன்னோட வாழ முடியாது போல. பேச முடியாது.
அப்படியே செத்ததுக்கு காரணம் என்ன? வாங்கிய வரம் தானே என்பதற்கு மிகப்பெரிய எடுத்துக்க.
உன்னைய கும்புரை விட்டு தொலை.
கும்பிடுவது ஐந்து வணக்கம், ஏகாங்க நமஸ்காரம், துவாங்க நமஸ்காரம், திரியாங்க நமஸ்காரம், சாசா நமஸ்காரம், பஞ்சாங்க நமஸ்காரம், ஐந்து வகை நமஸ்காரம் இருக்கிறது என்று பார்வையிலே பலவிதமான பார்வைகள் இடைக்காலம் தரித்திரே திருப்பி வைத்தால் நமக்கிரங்களை பக்கம்.
இங்க வாரு ஆத்தை. ஐயோ ஐயோ ஐயோ,
ஐயோ ஐயோ என்பவன் எமனுக்கு பக்கத்தில் இருக்கவன்.
அந்த லூசு முண்டே நான் கேட்கலையா? பேச முடியா?
கிறுக்கு என்றாலே ஆர்வம் என்ற அர்த்தம்.
நான் சொல்றேன், எனக்கு ஆர்வம் வேணாம், ஒரு மயிறு வேணாம் ஐயா. நான் சொல்றேன்
மயிறு ரோமரிசிக்கு மூன்றே கோடி மயிறு. ஒரு மயிறு ஓனா ஒரு பிராமணன் இறப்பான்.
ஆத்தாடி ஆத்தா, எனக்கு ஒரு மாத்திரம் வராது. நான் சொல்ல ஒண்ணுக்கு வருது பேச்ச விட ஒண்ணுக்கு வருது.
மூன்றே கோடி மயிறு ரோமரிசி. இரவிலே தெற்கு பக்கமாக திரும்பி ஒண்ணு கடிக்க வேண்டும், பகலிலே வடக்கு பக்கமாக திரும்பி ஒண்ணு கடிக்க வேண்டும்.
ஆமா, அவசரத்துக்கு வரவங்க தெக்க வடக்க பாத்துக்கிட்டு தான் பெய்வாங்க. எங்க பெய்க்கும் என்ன உன் உற்பத்தியில ஓடுக்கிட்டு பொட்டதான் விட்டுக்கிட்டு ஒண்ணுக்கு இருக்க விட.
பிரபஞ்ச உற்பத்தி முறைப்படி நாய் என்றாலே பைரவர் என்ற அர்த்தம்.
அப்பா அங்க வாயா, நீ பேச்ச விட போறியா?
அந்த பைரவருக்கும் பெருமை இருக்க பேசணுமே ஒரு வார்த்தை.
நான் சொல்ற கொட்டை ஏறுது.
முருகப்பெருமான் முந்திரி பத்து கொட்டையை வெளியில வச்சு படைச்சேன்.
அப்பா முருக பெருமை கொட்டையை எனக்கு உள்ள வச்சு படைச்சிட்டேன்.
எங்க அப்பா பிரம்மா எல்லாத்துக்கும் கொட்டையை உள்ள வச்சு படைச்சான்.
இங்க வாரு, நான் சொல்றேன் ஒரு விஷயம் தெரியுமா?
அதற்கும் ஒரு காரணம் இருக்குது.
நீ பேச்ச விட போறியா இல்லையா? நான் சொல்றேன் கேளியா?
விஷயங்களை தெரிந்து கொள்ள வேண்டும். ஒரு மனித விஷயத்தை தெரியுமா?
நீ பேச்ச விட போறியா இல்லையா?
அறிவை கற்க வேண்டும், கல்வி கற்க ஆசா.
உனக்கு ஒரு விஷயம் தெரியுமா? உனக்கு ஒரு விஷயம் தெரியுமா? இந்த விஷயத்தை கேட்டா நெஞ்சு படபடக்கு.
என்னையா
எனக்கு இளநீ ஆபரேஷன் பண்ணிருக்காங்க தெரியுமா?
ஏயா சந்தோஷம் சந்தோஷமான விஷயத்தை போய் அழுதுகிட்டு சொல்ற நீ? ஆ ஏயா அதுவும் இந்த அக்கு நட்சத்திரத்துல வந்து மழையா பெய்யுது, ஆச்சரியமா இருக்கு. அக்கு நட்சத்திரம் தான் கொளுத்தும்னு வேறு, மழை பெஞ்சிட்டே இருக்கு. ஆனா இந்த வெயிலில் கூட பாருங்க, அது ரொம்ப அவசியம். நீ அது போய் அழுகாதீங்க தயவுசெய்து. அது கொஞ்சம் வழுக்கையாக இருந்தால் நல்லா இருக்கும், சுவையாக இருக்கும்.
எது?
அறப்பரப்புனா இளந்தாங்கன்னு சொல்லுவாங்க. அதுவும் பாருங்க எவ்வளோ நாசுக்கும் ஆங்கிலமும் தமிழும் கலக்குது. இந்த இளநீரை சீவி சாப்பிடுன்னு சொல்கிற பதிலாக இளநீர் ஆப்ரேஷன் செய்து சாப்பிடுங்க. ஏன்டா இளநீர் ஆப்ரேஷன் என்னடா அவன் பேச்சு? ஓடா ஓடா இளநீர் ஆப்ரேஷன், இளநீர் ஆப்ரேஷன்.
எனக்கு வெதர் ஆபரேஷன் பண்ணியிருக்காங்க. ஓங்கி கத்துனா தையல் புரியும்னு டாக்டர் சொன்னார்.
ஐயோ சத்தம் கேட்டுச்சே, முடிஞ்சிச்சு போ.
ரெண்டு பிரிஞ்சிருச்சு.
ஆமா இங்க ஒரு நாரதன் நின்னாரு எங்கப்பா?
இந்த வெளியே இருக்க போயிருக்காரு.
அப்ப நீ யாரு?
நான் குளிக்கலாம்னு வந்து துணிமணியை அவுத்து நீங்க கத்துறதை பார்த்துட்டு பேச்சை கேட்டுக்கிட்டு இருக்கேன்.
ஏண்டா உன்னை யாரா நாரத வேஷம் போட சொன்னது?
நான் போறேன்னு சொன்னேனா நான் போறேன்னு சொன்னேனா
அவர் யார் சொன்னது?
மோகன்தாஸ் என்னை போடுறா சூப்பரா இருக்கும் அப்படின்ட்டு பொழந்துக்கிட்டு போய் உள்ள படுத்துருச்சு.
இனிமே போடுவியா நீ?
சரி, இது போயிட்டு போதே. ரெண்டு பேருக்கு ஒரு போட்டி வந்துச்சு.
ஆமா.
நீ வெற்றி பெற்று நான் தோல்விட்டால் கட்டப்பிடிக்கக்கூடாது, வேஷம் பண்ணக்கூடாது.
ஆமா.
நான் வெற்றி பெற்று நீங்கள் தோல்விவிட்டால் சரி.
அம்மனை குண்டியா ஓடுவேன் என்று சொல்லு.
இந்த இடத்துல நீர் வெற்றி வெட்டீரா, யாம் வெற்றி வெட்டேனா?
தாங்கள் தான் அம்மனை குண்டி.
போட்டி நிபந்தனை என்ன? அவனை குண்டியா ஓடுவது. இந்த இடத்துல தோல்வி விட்டுறோம் நீங்கள் தானே.
ஆமா.
ஏறத்தாழ எழுபத்தஞ்சு சதவீதம் அப்படி ஆயிட்ட.
இதை அவுத்தா கண்ணு கெட்டு போயிரும்.
இருபத்தஞ்சு சதவீதம் இருக்கு.
இருயா, உள்ள சட்டி ஓடல தெரியுமா?
அதுக்கு பேர் அம்மனக்குடி.
உருவா சொல்லிருக்க அவுத்தா உறிஞ்சு வரும்யா.
அதுக்கு என்ன இப்ப?
உள்ள சட்டி ஓடல சொல்றேன் காலு.
அதுக்கு என்ன இப்ப?
ஐயா பட்டாம்பூச்சி டவுசர் லேசா உருகுனா முண்டமா கிளம்பிடுவேன். ஐயா ஐயா நீ பேசுற நீ போயா. ஆட்டோட கடை எங்கறியா?
போட்டி நிபந்தனை என்னடா? போட்டி நிபந்தனை என்னடா?
அம்மனை குண்டியா இருக்கியா?
அதுதான் இப்ப சொல்றேன்.
நான் சொல்ற கலையா?
என்ன
நான் அம்மனை குண்டியா ஓடுவேன் சொல்றேன். இருக்கியா? இருக்கியா? உருகாத உருகாத உருகாத.
ஒரு
இருக்கியா? நான் அம்மனை குண்டியா ஓடுவேன்னு சொன்னேன்.
சொன்ன சொன்ன சொன்ன
இப்போ ஓடுவேன்னு சொன்னேனாத்தா நல்ல யோசனை பண்ணணும். அம்மனை குண்டியா ஓடுவேன்னு சொன்னேன், இப்போ ஓடுவேன்னு சொன்னேன்னா எனக்கு எப்போ வாய்ப்பு கிடைக்குதோ அப்போ ஓடுவேன்.
ம்
இந்த நாடக சீசனெல்லாம் முடிச்சு விட்டு புரட்டாசி மாதம் எட்டாம் தேதி வாக்கில் ராத்திரி ஒரு மணிக்கு இந்த மேடையை சுற்றி மூணு ரவுண்டு அம்மனை குண்டியா ஓடுவேன். இல்லைன்னா வர்ற ஐப்பசிக்கு தீபாவளிக்கு எண்ணெயை தேய்ச்சி கிச்சு முழு முழுன்னு ராத்திரி ஒரு மணிக்கு முண்டமாக அந்த மேடையை சுற்றி அம்மனை குண்டியா ஓடுவேன். நான் இப்போ ஓடுவேன்னு சொன்னாத்தே என்னை அம்மனை குண்டியா ஓட சொல்லணும்.
சரி சரி,
நான் ஓடுவேன், எனக்கு எப்போ வாய்ப்பு கிடைக்குதோ அப்போ ஓடுவேன்.
சந்தோஷம். நீ எப்போ வேணாலும் ஓடுப்பா, உன்னை வேணாம்னு சொல்ல. என்னைக்கு வேணாலும் ஓடு, எப்போ வேணாலும் ஓடு. உன்னை
சாமி அப்போ என்னைய பார்க்காது, காரிகள் துப்பிடும்.
ஐயா, நீ எப்போ வேணாலும் ஓடு, உன்னை வேணாலும் சொல்ல. நம்ம ஒரு சேனமாட்டி தானே. இந்த ஊருக்கு எந்த வழியாக வந்து ஓடணும்னு மட்டும் வழியை சொல்லு. காரைக்குள்ளேருந்து வர்ற, இல்லை நீ கொல்லங்குள்ளேருந்து வர்ற, எப்படி வருவ? எந்த வழியாக வருவ?
நேராக திருப்பத்தூர், திருப்பத்தூர் வந்து பிரான்மலை விளக்கு இருக்கு.
திருப்பத்தூர். ஆ, பிரான்மலை விளக்குறியா?
பிளாம விளக்கலை, பிரான்மலை போர்டு போட்டிருக்கான் எஸ்வி மங்கலமா.
ஆ சரி, பிரான்மலை. ஆ சரி,
அதுக்கு நேராக உள்ளே வந்துக்கிட்டே இருந்தோம்னா பிரான்மலையா, பிரான்மலை வருதா?
பிரான்மலை. ஆ ஆ இல்லை, நீ தான் வருவாங்க சொல்லு.
அதுக்கு நேராக ஒரு மூணு சிம்பிள் மாதிரி இப்படி போட்டிருக்கு, இப்படி கை மாதிரி காட்டியிருக்கு.
சரி சரி, அதில் அப்படியே லெஃப்ட்டு போ.
அதில் வந்து என்னமோ ஊரில் போட்டிருந்துச்சு.
ஜெய், நீ அதெல்லாம் சொல்லி ஊ அப்படிலாம் சொல்லு. அப்படியே வந்தோடனே அப்படியே லெஃப்ட்டில் திரும்புகிற,
ஆமாம், நேராக வந்தவங்கள இப்படி இல்லை இல்லை ரைட்டில் வந்துடணும்.
ரைட்டில் வந்துட்டு அப்புறம் ஏறக்கிட்டு.
ரைட்டில் வந்தால் இங்கே வந்துடும்.
ஜெய், ரைட்டில் வந்தால் நீ பொண்ணவனா தானே போவ.
தூங்கிட்டேன், அதுக்கு என்ன இப்போ பிரச்சனை?
பையனால் முடிஞ்சது. அதே நான் சின்ன கலை வேணா கொக்கா போட்ட ஓடல நாரதர் தெரிச்சு ஓடிட்டாருன்னு சொல்கிறாரு அவரு. இவர் இவர் போட்ட ஓடுக்கு
ஐயோ அப்படி சொல்லலைங்க. நீங்கள் திரைக்கு பின்னாடி இருந்து கேட்டிருப்பிய எவ்வளோ பிரதிபலிச்சு கேட்டிருக்கு.
வேற
நீங்கள் போட்ட ஓடுல எனக்கு வேர்வை தெரிச்சு ஓடுதுன்னு சொல்லிட்டு போறாரு. போங்க போங்க போங்க, என்னமோ கனவு வேண்டாம் வெளியில சொல்லக்கூடாதும்பாங்க.
வேர்வை தெரிச்சுன்னு சொல்றாரா?
போங்க, இதை மைக்கில் வந்து சொல்லு.
தன்ராஜே, ஆ அடிச்ச உனக்கே இப்படி இருக்கே, அடி வாங்கின சாமிக்கு எப்படி இருந்திருக்கு?
பாருப்பா, அவரு சொன்னவர் எப்படின்னா நாடகம் நடத்தணும் அப்படின்னு என்னை கூப்பிட வந்தவர் ஒன்று சொல்றாரு, ஒன்னே சொல்றாரு, தன்ராஜே அடிச்ச உனக்கே எப்படி இருக்குன்னா அடி வாங்கினவருக்கு எப்படி இருக்க அப்படின்னு சொல்லிட்டு போறாரு. இப்போ
அது ஒரு தடவை படுத்து கிடக்கும் போது கரையாம்புத்துக்குள்ள மண்டையை விட்டுருச்சு.
என்ன இப்படி சொல்லுது அது?
அதுல மண்டை கரையான் ஒண்ணு உச்சியில கடிச்சு பிடிச்சு. அந்த கரையான் கடிச்சது வந்து லேசா குழப்பவாதியா தர்றாரு. இங்க போங்க.